ஓம் விநாயகரே போற்றி, திரு அண்ணாமலையாரே போற்றி. குருவாழ்க குருவே துணை. குருவை போற்றுவோம், குருவை நேசிப்போம், என்றும் குருவழியில் உங்கள் வாழ்க வளமுடன். ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நட்சத்திர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது, நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே தன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதாக ஒரு பெரிய விஷயமே, நிறைய விஷயங்கள் இதில் தெரிய வரும். அதனால் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் வாங்க. மிருகசீட நட்சத்திரம் நண்பர்களுக்கு நட்சத்திரம் வந்து நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது, என்ன செய்யணும், என்ன விதமான தொழில்கள் நடக்கும், நட்சத்திரம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ மிருகசீட நட்சத்திரம் என்ன மாதிரி வேலைகள் செய்யுது, மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் எப்படி குணாதிசயங்கள், அவர்களோட குணம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கையா, காதல் திருமணமா, ஆணாக இருந்தால் எப்படி இருக்கும், பெண்ணாக இருந்தால் எப்படி இருக்கும், சொந்த வீடு கட்டலாமா, சொந்த வீடு கட்டுற அனுபவங்கள் எப்போ வருது, அதிர்ஷ்டம் எப்படி இருக்குது, கல்வி நிலைகள் எப்படி இருக்குது, குணம் எப்படி இருக்குது, ராசி, இந்த ராசிக்கு நண்பர் யாராக இருப்பார், எதிரி யாராக இருப்பார், கோடீஸ்வரர் யோகம் எப்போ வருது அப்படிங்கிற விஷயங்களும் ஜென்ம ரகசியங்களை பற்றிய விஷயங்களையும் நம்ம தொடர்ச்சியாக இந்த நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். இப்போ மிருகசீட நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதோட தன்மைகளை அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிருகசீடம் அப்படிங்கிறது ரெண்டு பாதங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலையும், மற்ற இரண்டு பாதங்கள் மூன்று நான்கு பாதங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலையும் வரும். இப்போ ரிஷப நம்ம மிதுன நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னு கேட்டோம்னா செவ்வாய் பகவான். என்ன மாதிரி வேலைகளை செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புதன் ப்ளஸ் செவ்வாய் குணநலன்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி வாழ்க்கை அமையும், என்ன மாதிரி தொழில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே போல் ரிஷப ராசியில் இருக்க சுக்கிரன் ப்ளஸ் செவ்வாய் இணைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தொழில்கள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்ப்போம். குணங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்துடலாம். இவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஒரு துணிச்சல் மிக்க குணம். மிருக சீட நட்சத்திரம் அப்படின்னாலே துணிச்சல் அதிகமாக இருக்கும், ரொம்ப துணிச்சல் அதிகமாக இருக்கும். தாய் தந்தையிடம் ரொம்ப அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். தேசபக்தி இருக்கும் அவங்களுக்கு. நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாகவே நன்றாகவே இருக்கும். ஒரு பரந்த நெற்றி, ஒரு விசாலமான ஒரு படர்ந்த நெற்றி இருக்கும். உடல் கட்டு பார்த்தீங்கன்னா நல்ல உடல் கட்டான ஆளாக இருப்பான். பாடி கட் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல உடல் அமைப்பு அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல கட்டுக்கோப்பான உடல் இருக்கும். ஆனால் ஒரு பரபரப்பான இயக்கத்திலே எப்போதும் இருப்பாங்க. எப்போதுமே இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இவங்க. கற்பனை வளம் இருக்கும். அடிக்கடி கனவு காண்கின்ற தன்மை பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். ஆமாம், மற்றவங்க யார் எது சொன்னாலும் தனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்கள் தான் நம்ம மிதுன ராசி நேயர்கள். மிதுன நட்சத்திரத்துக்கான குணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான். ஆனாலும் தனக்கு என்ன தோணுதோ, தன்னோட சுய விருப்பம் என்னவோ அதை தான் செய்வாங்க. பெரியவர்களிடத்துல ரொம்ப பணிவாக நடந்துக்கக்கூடிய தன்மை இருக்குது. கல்வியில் அளவற்ற ஆர்வம் இருக்குது. அதாவது படித்ததுக்கு பிறகும் வேலையில் இருந்துக்கிட்டே படிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் படிப்பாங்க. ஆனால் ஆரம்ப காலங்களில் கல்வி தடை கொஞ்சம் சிறு சிறு கல்வி தடைகள் இவங்க வாழ்க்கையில் இருக்கும். உத்தியோகம் அப்படின்னு வேலை அப்படின்னு போயிட்டா அதில் ஒரு ஒழுங்கு நடவடிக்கையை கடைபிடிக்கிறவங்க. அதாவது இந்த வேலையை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு விதிமுறைக்கு உட்பட்டு வேலைகளை தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கைவந்த கலையாக இருக்கும். கடின உழைப்பை செலுத்தக்கூடியவர்கள். ஆமாம், இவங்க நினைத்தபடி தான் இவங்க திருமணத்தை நடச்சுக்குவாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் இவங்க இவங்களுக்கு எப்படி தோணுதோ அதன் வழியில தான் திருமணத்தை அமைச்சுக்குவாங்க. இவங்களோட பிள்ளைகளிடத்துல ரொம்ப பாசம் அன்பு காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆமாம், அதே நேரத்தில் பிள்ளைகளுக்காக சொத்து சேர்க்கிறது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. எதிர்கால தேவைக்கு தேவையான சொத்துக்களை வந்து முன்கூட்டியே சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அதற்கான உழைப்பும் இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன நட்சத்திரக்காரர்கள், அதாவது மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க பார்த்தோம் அப்படின்னா உழைக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கைவந்த கலையாக இருந்தாலும் மற்றவங்களோட ஒத்து போகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதுல அளவு முறை வச்சிருக்கிறவங்க இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்க நல்ல வசதியான வாழ்க்கை துணையை தான் இவங்க விரும்புவாங்க. நல்ல வசதியான வாழ்க்கை துணை வேணும்னு விரும்புவாங்க. அதே போல் வசதியாக வாழ வைக்கணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அப்படின்னா நம்ம இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர பொருட்களோட வசதியாக வாழணும்னு ஆசைப்படுறது. ஆமாம், எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் சர்வசாதாரணமாக அதை கடந்து போகக்கூடிய மனப்பக்குவம் இவங்கள்ட்ட இயல்பாகவே இருக்கும். ஆமாம், மற்றவர்களிடத்துல விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர்களோட குறைய வெளியில சொல்லி எந்த சூழ்நிலையையும் மாட்டிக்க மாட்டாங்க. நிறைய மட்டும்தான் அதிக அதிகமாக பேசக்கூடியவர்கள், விவேகமானவர்கள் அப்படின்னே சொல்லணும். அப்படிப்பட்டவர்கள் தான் நம்ம மிருகசீர நட்சத்திரக்காரர்கள். இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் நான்கு பாதங்கள் இருக்கு. ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதங்கள். ஒவ்வொரு பாதமும் என்ன மாதிரி வேலை செய்யும், ஒவ்வொரு பாதத்தோட குணநலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ மிருகசீர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எப்பேற்பட்ட சவாலையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்குது. அதே போல் கண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சிகரமான கண்கள் இருக்குது. அவரோட பார்வை பார்த்தீங்கன்னா மற்றவங்களை மிரட் அதாவது அப்படி உருட்டி முழிக்கக்கூடிய, மிரட்டி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தைரியமான தன்னம்பிக்கை உடைய பார்வை. அந்த பார்வையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தன்னம்பிக்கை இருக்கும், அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த அவங்களோட பார்வை இழுக்கும். அது மட்டும் இல்லாமல் எதை எப்பேற்பட்ட சவாலையும் எதிர்த்து போராடக்கூடிய குணம் பெற்றிருப்பார்கள். வலிமையும் இவங்களுக்கு இருக்கும். எந்த துறையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட துறையாக இருந்தாலும் அந்த துறையில் ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னா சாதனை படைக்கும் வரை ஓய மாட்டாங்க. ஏதாவது ஒரு சாதனை செஞ்சே ஆகணும், அதில் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. சொந்த தொழில் செய்கிறவங்களும் இதில் உண்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களாக வழக்கறிஞர்களாக அரசியல்வாதிகளாக இருக்க இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மிருகசீரம் ஒன்றாம் பாதத்தில் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க வழக்கறிஞர்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை விற்கக்கூடிய, ஆபரணங்கள் விற்கக்கூடியவர்களாகவும் இவங்க வந்து அந்த மாதிரி துறைகளில் ரொம்ப கா தடம் பதிப்பாங்க. உடனடி வருமானம் ஈட்டுதல் அப்படிங்கிறதுலையும் இருப்பாங்க. அதே போல் இது மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயங்களில் பார்த்தோன்னா நவீனத்துவம், அதாவது பழமையை நேசித்தாலும் நவீனத்துவத்தை வந்து ரொம்ப அறிமுகப்படுத்துறதுல இவங்க ஒரு முக்கிய பங்காற்றுவாங்க அப்படின்னே சொல்லணும். இளம் வயதிலேயே வாழ்க்கை துணை எப்படி அமையணுங்கிறத இவங்க முடிவெடுத்துருவாங்க. இப்படித்தான் என்னோட வாழ்க்கை துணை இருக்கணும் அப்படிங்கிறத, மனைவி இப்படித்தான் இருக்கணுங்கிறத முடிவெடுத்து அதற்காக ஒத்துழைப்போடு தான் அவங்க வந்து செய்வாங்க. இந்த மிருகசீடம் ஒன்றாவது பாதம் உள்ளவங்க. இரண்டாம் பாதம் மிருகசீடம் ரெண்டாம் பாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இரக்க குணம் உள்ள பாவம், இரக்க குணம் வந்து அதிகமாக இருக்கும். மிருகசீடம் ரெண்டாம் பாகத்துக்கு இருக்க இரக்க குணம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா பகைவரும் பாராட்டும்படி நடந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு இவங்களோட மனதின் தெளிவு இருக்கும், ஆரோக்கியமான பேச்சு இருக்கும், அதிகமாக முன்னேற விரும்புவாங்க. பண விஷயங்களை பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. குணத்தை தான் ரொம்ப அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இவங்க இருக்காங்க. அது மட்டும் மட்டும் இல்லைங்க, பல துறைகள் சார்ந்த தகவல்களை பார்த்தீங்கன்னா இவங்களை கேட்டால் கிடைக்கும். உங்களுக்கு யாருக்கிட்ட கேட்டால் இது சார்ந்து உங்களுக்கு தகவல் கிடைக்கணும், தெளிவு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த பல்வேறு துறை சார்ந்த தகவல்களை சேகரித்து தன்னோட ஃபிங்கரில் வச்சுருப்பாங்க, விரல் நுனியில் வச்சுருக்கக்கூடியவங்க. எதை கேட்டாலும் அதற்கான பதிலும் அதற்கான தெளிவும் தரக்கூடிய கரண்ட் அப்டேட் கரண்ட் அப்டேட்னு சொல்லக்கூடிய இந்த தற்போதைய சூழ்நிலையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நிறைய தகவல்களோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. எழுதுவதில், கவிதை எழுதுறதுல எல்லாத்துலேயும் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அதே போல் உணவு விஷயத்தில் ரொம்ப தரமான உணவுகளை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆலோசனை வழங்குறதுல இவங்கள மாதிரி முடியாது. அதே போல் அரசு அரசாங்க நிர்வாகங்களில் பல்வேறு துறை நிறுவனங்களில் ஆலோசகர்களாக, சட்ட ஆலோசகர்களாகவும் அல்லது நிர்வாக ஆலோசகர்களாகவும் இந்த மிருகசீடர் ரெண்டாம் பாதத்தில் உள்ளவங்க தான் அதிகமாக பங்களிப்பு செய்கிறாங்க. அதிகமாக அவங்க வந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லுவோம். பெரிய பெரிய நிறுவனங்களில் ஆலோசகர் பொறுப்புகளை இவங்க கௌரவமான முக்கிய பதவிகள் வந்து இவங்களுக்கு தேடி வரக்கூடிய பா பாக்கியமும் உண்டு அப்படின்னு சொல்லணும். அதே போல் தன்மானம் உடையவர்கள் எந்த இடத்துலையும் கை கட்டி நிற்கணும் நிற்கக்கூடிய வேலையை இவங்க செய்ய மாட்டாங்க. அதுக்கான அமைப்பு இவங்களுக்கு இருக்காது, இயல்பாகவே இருக்காது அப்படின்னே சொல்லணும். அதே நேரத்தில் தன்னை மதிக்கிறவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. மதிப்பு கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதுக்கான விஷயங்களை அவங்க தெளிவாகவே செய்வாங்க அப்படின்னே சொல்லணும். ஆன்மீக பணி, அறப்பணி அப்படின்னு சொல்லக்கூடிய அறம் சார்ந்து, அதாவது நீதி நீதி நேர்மை சார்ந்து துறைகளில் இவங்க வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றுவாங்க அப்படின்னே சொல்லணும். மதிக்கிறவங்களை பட்டம் பதவிகளை பெரும்பாலும் விரும்பாதவர்களாக இவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் நம்மளோட மிருகசீடம் இரண்டாம் பாதத்தில் உடையவர்கள். இப்போ மிருகசீடம் மூணாம் பாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மிருகசீடம் மூணாம் பாதம் அப்படின்னா வாழ்க்கையை ரொம்ப யதார்த்தமாக நடத்தக்கூடியவர்கள், சகஜமாக இருக்க இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு யதார்த்தம் இருக்கும். அதே நேரத்தில் சண்டை சச்சரவுகளை கண்டால் ரொம்ப தூரம் ஓடி ஒதுங்கிடுவாங்க. எதிர்த்து நிற்கிற ஆற்றல் இல்லாமல் ஓடி ஒதுங்கிடுவாங்க. அதே நேரத்தில் சமாதானத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். வசீகர தோற்றம் இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனால் எழுத்தாளராக இருப்பாங்க. அதே போல் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிறது மாதிரி எவ் எவ்வளவு கிடைச்சாலும் அதில் ஒரு திருப்தி இருக்கும் அவங்களுக்கு. திருப்தியோட போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்போதுமே ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆமாம், உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு இருக்குது. எந்த சூழ்நிலையும் கலங்காமல் அவங்க வந்து நின்று அந்த சூழ்நிலையை கையாளுவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமான பேச்சில் ரொம்ப இலகுவாக கையாளக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட இருக்குது. அடுத்து ஆன்மீக நாட்டம் என்பது இவங்களுக்கு நல்லாவே இருக்குது. மனைவி பிள்ளைகளை க நல்லா நேசிப்பாங்க. தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள். எவ்வளவு சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் தன் உழைப்பின் மூலமாக அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுல ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடிய நண்பர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் தாத்தா பாட்டி அவங்களோட அன்பும் அரவணைப்பும் எப்போதுமே இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு கண்டிப்பாக தாத்தா பாட்டி இருப்பாங்க அப்படின்னே சொல்லுவோம். நீண்ட நெடுங்காலம் இவங்க கூடவே இருக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கும் இருக்குது. ஆமாம், அதிக நேரம் பெற்றோர்களிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத ரொம்ப விரும்பக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் நம்ம மிருகசீ மிருகசீடம் மூன்றாம் பாதத்தினர். அடுத்து மிருகசீடம் நான்காம் பாதம், மிருகசீடம் நான்காம் பாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான்காம் பாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்கக்கூடியவர்கள் மிருகசீடம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, சின்ன தவறு செஞ்சிருந்தாலும் சரி, அது ஏன் எதுக்கு செஞ்ச அப்படிங்கிறத தட்டி கேட்பாங்க. பெரிய தவறுகளை எதிர்த்து நின்று கேட்கக்கூடிய ஒரு வலிமை மிக்கவர்களாக அவங்க இருப்பாங்க. உண்மைக்காக போராடுவார்கள். அதே நேரத்தில் எது எப்பேற்பட்ட விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு வென்று.
இயல்புலேயே நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது. எந்த எல்லா சின்ன சின்ன விஷயங்களை நகைச்சுவையோடு அணுகக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல், அதாவது சிந்தனை போக்கு இவர்களுக்கு உண்டு அப்படின்னே சொல்லணும். பொறுப்புணர்வு மிக்கவர்கள். எதிராளியை மடக்கி எப்படி சாயனால் சாமர்த்தியமாக மடக்கி அவர்களை வந்து சாமர்த்தியமாக எதிராளிகளை மடக்கி பேசக்கூடிய தன்மை இருக்கும். அந்த பேச்சு பேச்சுத்தன்மை இருக்கும். மூட நம்பிக்கைகளை அறவே வெறுப்பவர்கள். ஆமாம், மூட நம்பிக்கைகளை பின்பற்றுபவர்களையும் வெறுக்கக்கூடியவர்கள், மூட நம்பிக்கைகளை சார்ந்த விஷயங்களையும் வெறுக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அந்த விஷயத்தில் யார் ஈடுபட்டாலும் இவர்களுக்கு பிடிக்காது. அதற்கான ஆலோசனை வழங்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தவறான பாதைக்கு எந்த சூழ்நிலையும் தவறான பாதையை தேர்ந்தெடுக்காதவர்கள். அதனால் மற்றவர்கள் பெரிதும் மதிக்கப்படக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அப்படி மதிப்பு மரியாதைக்கு உரியவர்கள் தான் மிருகசீடம் நான்காம் பாதத்திற்கு உரியவர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லணும். இப்போ இந்த ராசிக்காரர்கள் எவ்விதமான வேலைகளை செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மீ அதாவது மிருகசீடம் ரிஷப ராசியில் உள்ள ஒன்று இரண்டாம் பாதத்தில் உள்ளவங்க என்ன மாதிரி வேலைகள் செய்வாங்க அப்படின்னா, இசை சார்ந்த விஷயங்கள், இசைக்கருவிகள் தயாரித்தல், கண்காட்சி கண்கா கண்காட்சி கண்களை கவரக்கூடிய பொருட்களை செய்கிறவங்க, மதிப்பீடு செய்கிறவங்க, அதாவது கட்டிடங்கள் மற்றும் நகை ஆபரணங்களை மதிப்பீடு செய்யக்கூடிய பொருள், உர விற்பனையாளர்கள், வெள்ளி விற்பனை, பிளாட்டினம் இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறவங்க, தோல் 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 உற்பத்தி நிலையம் சார்ந்த விஷயங்களை செய்கிறவங்க, அதே நேரத்தில் இனிப்பு விஷயங்களை செய்கிறவங்க. இவங்க கால்நடை மருத்துவராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கால்நடை வளர்ப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஓட்டுநர்களாகவும் இருக்காங்க, போக்குவரத்து துறையில் உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பழக்கடைகள் வச்சிருக்கக்கூடிய பழ வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, உடை வியாபாரம் தொழில் செய்கிறவங்க, ரத்தினங்கள் செய்கிறவங்க, உப்பனை பொருள்கள், அழகு சாதன பொருட்கள் செய்கிறவங்க, எண்ணெய் தயாரிப்பாளர்கள், போட்டோகிராஃபரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளர் அப்படிங்கிற விஷயத்துலலாம் இவங்க இருப்பாங்க. வரி கட்டுற வரி டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா மிருகசீடம் மூன்று நான்காம் பாதம் மிதுன ராசியில் இருக்க மூன்று நான்காம் பாதத்தில் உள்ளவங்க என்ன மாதிரி வேலைகள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும்னா, இயந்திரம், அதாவது இரும்பு தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்கிறவங்க, அதாவது தொழிற்கூடங்கள் நடத்துகிறவங்க, அடுத்து அறுவை சிகிச்சை உபகரணங்கள் தயாரிக்கிறவங்க, தொலைபேசி தயார தொலைபேசி வேலை பார்க்குறவங்க, அதாவது செல்ஃபோன் வேலை பார்க்குறவங்க. அடுத்து courier post office general government டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணலாம். அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் இவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பாதுகாப்பு துறைந்த சேவை மையங்களை இவங்க ஒர்க் பண்ணுவாங்க. கட்டுமான தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இன்ஜினியர்ஸு மற்ற பல்வேறு துறைகளில் இவங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க் பண்ணுவாங்க. ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர்ஸ் இதுவும் இவங்களுக்கு அதோட தொடர்பு படுத்தி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் தரகர்கள்னு சொல்லக்கூடிய இடைத்தரகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற பல்வேறு தொழில்களில் தரகர் வேலைகளும் இவங்க பார்த்தாங்க. பத்திரிகையாளர்களாகவும் இருப்பாங்க. பழக்க அதே நேரத்தில் உளவு வேலை பார்க்குறவர்களாகவும் உளவுத்துறையில் வேலை பார்க்குறவர்களாக வாய்ப்பு இருக்குது. விசாரணை கமிஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டில் இவங்க ஒர்க் பண்ணுவாங்க. எழுத்தாளர் அப்படிங்கிறத ஒர்க் பண்ணுவாங்க. ஆடிட்டர் ஒர்க், ஆடிட்டிங் ஒர்க் அப்படிங்கிற ஆடிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்புகள்லாம் இவங்க படிக்கலாம். அது சார்ந்த துறைகளில் இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் அவங்களோட தொழில்களாக இருக்குது. அதே நேரத்தில் மிருகசீர நட்சத்திரத்தில் என்ன மாதிரி விஷயங்களை இவங்க வந்து அணியலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தோம்னா பவளம் அப்படிங்கிற கல்லை இவங்க அணிஞ்சுக்கலாம். நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிகப்பு நிறம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்தளவில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருக பெருமானும் விஷ்ணு பெருமானையும் வழிபடணும். செவ்வாய்க்கிழமைகளில் முருக பெருமானையும் புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானையும் வழிபட்டு வர இவங்க குடும்பம் செல்வ செழிப்போடு உடல் ஆரோக்கியத்தோடும் நினைத்தது நினைத்தவாறே நல்லபடியாக நடக்கிறதற்கும் நிம்மதியாக வாழ்வதற்கும் பேருதவியாக முருக கடவுளை செவ்வாய்க்கிழமையும் வழிபட்டு வரணும். அதே போல் விஷ்ணு பகவானை வழிபட்டு வர அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். அதே ஏதேனும் தலங்களுக்கு சென்று வரணுமா அப்படின்னு கேட்டால் பழனி, வருடத்தில் ஒரு முறை பழனிக்கு போயிட்டு வர்றது, பழனி முருகனை வழிபடுறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே நேரத்தில் இவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இதாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இவங்க வந்து இவங்களோட விலங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாம்பு தான் இவங்களோட விலங்காக இருக்குது. மரம்னு எடுத்துக்கிட்டால் செங்க செங்கருங்காளி அப்படிங்கிறது இவங்களோட மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பறவை அப்படின்னா வைரி அப்படிங்கிற பறவை இவங்களுக்கு. கணம் வந்து தேவகணம், தேவகணம் அதாவது தேவகணம். அடுத்து நாடி அப்படின்னா மத்திய நாடி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. சின்னம் அப்படின்னா மான் தலை. இந்த மாதிரி உருவ அமைப்புகளை நீங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தலாம். அது இல்லாமல் இவர்களோட திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது திருமணம் என்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்களே இவங்களுக்கான வாழ்க்கை துணையை தேர்வு செஞ்சு பிடிச்சிருந்தால் தான் பண்ணுவாங்க. இவங்க நினைக்கிறது மாதிரி இருந்தால் மட்டும்தான் திருமணம் செய்து கொள்வார்கள். இல்லைனாக்க அவங்களோட விருப்பத்திற்கு ஏற்றால் போல தான் இவங்க திருமணம் நடக்கும். ஆமாம், அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், மனப்பூர்வமாக ஆமாம் எல்லோருக்கும் உதவிகள் செய்யக்கூடியவர்களாக இவர்கள் பயன் இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் இதற்கான அம்சங்களை பெற்றிருப்பார்கள். இந்த மாதிரி குண அதிசயங்கள் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இப்படி அடுத்து மிருகசீர நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி வேலை தொழில் அப்படிங்கிறதுல ரொம்ப அதிக கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பர்டிகுலராக குறிப்பிட்டு ஒரு சில தொழில்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே அவங்களுக்கு இயல்பாக சிறப்பாக எல்லாருக்கும் காமனாகவே எல்லா பாதங்களுக்குமே காமனாக உள்ள ஒரு குறிப்பிட்ட தொழில்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக தையல் தொழில்கள் அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தையல் தொழில்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடை வடிவமைப்பாளர்கள், அதான் அதுவும் தையல் சார்ந்த தொழில்கள் தான். அதே போல் இசைக்கருவிகளை தயாரிக்கிறது, டாக்ஸி கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டல்ஸ் கார் வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், ஓட்டுநர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க தான் பயணம் பண்ணுறாங்க. ஸோ பொதுவாகவே இதுதான் வந்து மிருகசீர நட்சத்திரத்துக்கான பொதுவான புலன்களும் பலன்களும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் குருச்சந்திர வடிவேல்.